இயேசு கிறிஸ்து ஆலய வளாகத்தில் அமர்ந்து போதிக்க துவங்குகிறார். அப்போது சிலர் ஒரு பெண்ணை கொண்டு வந்து அவர் முன் நிறுத்தி, இவள் விபச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது கையும் களவுமாக பிடிபட்டாள். இவள் மீது கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்பது நமக்கு மோயிசன் தந்த சட்டம். நீர் என்ன சொல்கிறீர் என்று கேட்கிறார்கள். இயேசு அகிம்சை அன்பை போதித்து வருகிறார். அதன்படி அவள் மீது அன்பு காட்டி இரக்கம் காட்டி விட்டுவிடுங்கள் என்றால் அவர் நமது சட்டத்தை மீறுகிறார் என குற்றம் சாட்டலாம் என்பது அவர்களது உள்நோக்கம். இயேசு அமைதியாக அவர்களை பார்க்கிறார். உங்களில் ஒரு குற்றமும் செய்யாதவர் முதல் கல்லை அவள் மீது எறியலாம் என்கிறார். ஆக்ரோஷத்துடன் அந்த பெண்ணை கல்லெறிந்து கொள்ள தயாராக இருந்தவர்கள் ஒவ்வொருவராக நழுவி விடுகிறார்கள். அந்த பெண்ணை தவிர அவளை இழுத்து வந்தவர்கள் எவரும் இல்லை. அவளை தனது பாவத்தை உணர்ந்து திருந்தி வாழ அறிவுரை கூறி அனுப்புகிறார் இயேசு. பிறரை குறை கூறி தண்டிப்பதில் நம்மில் பலரது மனம் ஆர்வம் காட்டுகிறது. அதற்கான தகுதி நமக்கு இருக்கிறதா என எண்ணுபவர்கள் மன்னிக்கும் மனம் பெறுகிறார்கள். மன்னிக்கும் மனம் எதிரிகளை குறைக்கும், நமது வெற்றியை சாத்தியமாக்கும்.